இதுதான் ஆத்ம ஞானத்துக்கு தகுதி உள்ளவர் ஆவார். பகவானுடைய தொண்டில் இருக்கிறவங்க, பகவான் மேல அன்புள்ளம் கொண்டவங்க, பகவான்மையே நினைச்சு சதா நேரமும் பிரார்த்தனை செய்யறவங்க, எதிரிய பார்த்து அவங்க சூழ்நிலையை பார்த்து என்ன ஆயிடுறாங்க? அப்படியே அமைதியாயிடுறாங்க. அர்ஜுனன் ஆயிட்டானா? என்ன ஆயிட்டான்? ஏன் அவனால சண்டை போட முடியல? எதனால அவன் எதிரியை பார்த்து சண்டை போடாம அப்படியே அம்பையும் வில்லையும் கீழே போட்டான்? அதுக்கு காரணம் என்ன? ரெண்டு காரணம் சொல்லலாம். ஒண்ணு, இவன் என்ன சொல்றான்? பகவான் மேல அன்புள்ளம் கொண்டதுனால வில்லியும் அம்பியும் கீழே போட்டதா சொல்றான் இல்லையா? சரி, பகவான் மேல அன்புள்ளம் கொண்டதுனால அர்ஜுனன் வில்லு அம்பியும் கீழே போட்டான். இது அப்படியே கொஞ்சம் ஆப்போசிட்டை மாத்தி யோசிச்சு பாருங்க. பகவான் மேல அன்புள்ளம் கொண்டு அர்ஜுனன் கீழே வில்ல போட்டானா? கிடையாது. அவன் எப்படி யோசிக்கிறான்? இதை ஒரு காரணமா சொல்றான். எதிர்க்க இருக்கிறது யாரு? அவன் தாத்தா. இந்த பக்கம் பார்த்தா அவன் பெரியப்பன், இந்த பக்கம் பார்த்தா மாமா, இந்த பக்கம் பார்த்தா தம்பிங்க, இந்த பக்கம் பார்த்தா அண்ணனுங்க. அப்போ அவனுடைய தூக்கி வளர்த்தவங்க எல்லாரும் எதிர்க்க இருக்கும் போது அவனால என்ன பண்ண முடியல? அந்த வில்லையும் அம்பியும் எடுத்து அவனால சண்டை போட முடியல. மனசு என்ன ஆகுது? மனசு சோர்ந்து போகுது, வலிக்குது, வேதனைப்படுது. ஆனா அதுக்கு ஒரு காரணத்தை என்ன சொல்றான் அவன் சஞ்சயன்? பகவான் மேல அன்புள்ளம் கொண்டதுனால எதிரியை பார்த்து இவன் பரிதாபப்பட்டு இவன் கீழே போட்டான்றான். நம்ம போடுவோமா? கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க இருக்கானுங்க, அக்கா தங்கச்சிங்க இருக்காங்க, கூடயே வேலை செய்யற துரோகிங்க கூட இருக்கிறானுங்க. ஆனா என்ன பண்றோம்? அவங்க மேல ஒரு அன்பு பாசம் வைக்கும் போது என்ன பண்றோம்? அண்ணனே ஒரு தப்பு செஞ்சுட்டா என்ன பண்றோம்? சண்டைலாம் போடுவோம், கோவமா பேசுவோம். அப்புறம் என்ன பண்றோம்? போடா போ நல்லா இருன்னுடுறோம் இல்லையா? அப்போ கூட பிறந்தவ இருப்பா, பெத்த புள்ளையே கூட இருக்கும். என்ன பண்ணும்? நமக்கு மனசை வேதனைப்படுற மாதிரி சில விஷயங்களை பண்ணோம். அப்ப என்ன பண்றோம்? திட்டுறோம், கோவமா பேசுறோம். அப்புறம் என்ன பண்றோம்? சி போடா விட்டுறோம். கூடவே வேலை செய்யற ஒருத்தன் இருப்பான், அவனை புள்ள மாதிரி நல்ல விதத்துல பார்த்துட்டு இருப்போம். அது என்ன பண்ணும்? அது கூட புத்தி கெட்டு போய் திருட்டு வேலை பண்ணும். என்ன பண்றோம்? ஒரு கட்டத்துல கோவப்பட்டாலும் போடான்னு விட்டாலும் விட முடியாது. கூட பிறந்தவனை விட்டுறலாம், பெத்த புள்ளைய விட்டுறலாம். ஆனா என்ன பண்ணிடுறோம்? கூடவே இருந்து வேலை செய்யறோம், ஏதோ ஒரு அவனுக்கு வாழ்க்கையை கொடுக்கிறவனை தப்பு செய்யும் போது அவனை தண்டிக்கணும்னு தோணுது இல்லையா? அது ஏன் அவனை மட்டும் தண்டிக்கணும்னு தோணுது? ஏன் கூட பிறந்தவனை தோண மாட்டேங்குது?
ஏன் பெத்த புள்ளைய தோண மாட்டேங்குது? அந்த இடத்துலதான் ஒரே ஒரு விஷயம் தான் நிக்குது நமக்கு. பகவான் மேல அன்பு வச்சதுனாலதான் இதெல்லாம் தோணல. அந்த இடத்துல நம்மளை கட்டுப்படுத்தி நம்மளை யோசிக்க வைக்கிறது என்னது? அளவுக்கு அதிகமான அன்பு. அந்த அன்பை தான் இவன் என்ன சொல்றான்? பகவான் சொல்றான். பகவான் மேல அளவுக்கு அதிகமா அன்பு வைத்ததனால் இவர்களை பார்த்து பரிதாப நிலை அடைந்து தன்னுடைய வில்லையும் அம்பியும் கீழே போட்டு விட்டான். அதை இப்படிதான் யோசிக்கணும். எப்படி? பகவான் மீது அளவுக்கு அறிந்த அன்புன்ற விஷயம். அன்பு எங்க வைக்கிறான்? பகவான் மேல வைக்கிறான். அந்த அன்பு எங்க வைக்கிறான்? பகவான் மேல மட்டும் வைக்கல, அவனை சுத்தி இருக்கிறவங்க மேல எல்லாம் வைக்கிறான். அப்ப சுத்தி இருக்கிறவங்க மேல எல்லாம் வைக்கும் போது என்ன ஆகுது அவனுக்கு? அது அவனுக்கு தடையா வந்து நின்னு அவனால அந்த போரில் சண்டையிடுவதற்கான அந்த மனம் வரவில்லை. நமக்குள்ளேயே எவ்வளவு போர் நடக்குது? ஒவ்வொருத்தரும் அதிகமா சண்டை போடுறது யாருக்கிட்டனா, பொண்டாட்டி கிட்டயோ புள்ள கிட்டயோ மாமன் கிட்டயோ மச்சான் கிட்டயோ இல்ல கணவன் கிட்டயோ மாமியார் கிட்டயோ கிடையாது. எல்லாரும் அதிகமா சண்டை போடுறது யார்கிட்ட? அவங்க அவங்க மனசு கிட்டதான். அப்போ மனசு கிட்ட நம்ம சண்டை போடுறோம், நம்ம மனசு கிட்ட தான் அதிகமா சண்டை போடுறோம். என்ன பண்ணுது? சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி அந்த மனசு மாறுது. அது எப்படிடா சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி அந்த மனசு மாறுது? சந்தோஷமா இருக்கும் போது பாத்தீங்கன்னா சந்தோஷமான பாட்டு கேட்கும். சோகமா இருக்கும்போது பாத்தீங்கன்னா சோகமான பாட்டு கேட்கும். சிலர்லாம் ஸ்டேட்டஸ்ல எல்லாம் போடுவாங்க, பாத்திருக்கீங்களா? ஒரே ஃபீலிங்கா போடுவாங்க, பயங்கர ஃபீலிங்கா இருக்கும். வாழ்க்கை இழந்து விட்டேன், என்னை ஏமாத்திட்டாங்க, நான் அப்படி இப்படின்னு போடுவாங்க. அதுக்கேத்த மாதிரி நமக்கு தான் நிறைய ஆப் இருக்க, நம்மெல்லாம் யோசிக்க வேணாம். வடிவேலு ஒரு படத்துல பக்கத்துல உட்காந்து ஒருத்தன் அழுதுன்னு இருப்பான். என்னன்னு கேட்டான், எனக்கு பதில் அவன் அழுகுறான்னுவான். குலுங்கி குலுங்கி அழுதுன்னு இருப்பான். அந்த மாதிரி இப்ப என்ன ஆயிட்டோம்னா, நம்ம அழுறது இல்ல, நமக்காக இப்ப போன் தான் அழுகுது. இப்ப நம்ம மனசு பேசுறதே கிடையாது. நம்ம மனசு எங்க, இப்ப எல்லாருடைய மனசும் எங்க இருக்குன்னா வாட்ஸ்அப் டிபியில பார்க்கலாம், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல பார்க்கலாம். பகவான் மேல பக்தியை கூட இப்ப யாரும் எங்க கோயில்ல வந்து காட்டுறது இல்ல. பகவான் முன்னாடி எல்லாம் யாரும் வந்து பக்தியெல்லாம் காட்டுறது இல்ல, அது கூட ஸ்டேட்டஸ்லயே காட்டுறாங்க. வாழ்த்துறது கூட வாயில வாழ்த்துறதுல, வெள்ளிக்கிழமை இன்று உங்களுக்கு நல்லா இருக்கும், நல்லா வருவீங்க போங்க அப்படின்னு போட்டுறான். இன்றைய சனிக்கிழமை பெருமாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். பாப்பான் எத்தனை பேர் பார்த்தான், எத்தனை பேர் அனுகிரகம் வந்ததுன்னு பார்க்க மாட்டான், எத்தனை பேர் பார்த்தான். 50 பேர் பார்த்தானா, ரைட்டு. அப்போ மனசு என்ன பண்ணுதுன்னா சண்டை போடுது. யார்கிட்ட சண்டை போடுது? அறிவுக்கும் மனசுக்கும் தான் சண்டை. அறிவு சரின்னு சொல்ற விஷயம் மனசு தப்புன்னு சொல்லுது, மனசு சரின்னு சொல்ற விஷயம் அறிவு தப்புன்னு சொல்லுது.
ஒரு உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையோ ஏதாவது ஒரு சண்டையோ சச்சரவோ ஏதாவது குழப்பம் வரும்போது பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, உனக்கு அறிவு இல்ல, நீ ஏன் அதை அப்படி பண்ணேன்னு திட்டுவாங்க. ஆனா இதே ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம குடுக்கறதுலயோ இல்ல எடுக்கிறதுலயோ ஏதோ ஒரு விஷயம் பண்ணும்போது அதே பெரியவங்க உனக்கு மனசே கிடையாதா, ஈவு இறக்கமே கிடையாதான்னுவாங்க. அப்போ ஒரு மனிதனுடைய போராட்டம் எங்க இருக்குன்னா மனசுக்கும் அறிவுக்கும் தான். மாமியாருக்கும் மருமகளுக்கும் கிடையாது, புருஷனுக்கும் கணவனுக்கும் கிடையாது, பிள்ளைக்கும் அப்பனுக்கும் கிடையாது, அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் கிடையாது. இங்க இடத்துல வார்த்தைகளை கவனிக்கணும், நல்லா நல்லா கேளுங்க. அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டை, அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் தான் சண்டை வரும், அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டை வராது. அவங்க ரெண்டு பேரும் அழகா ரெண்டு பேரும் பார்ட்னரா போவாங்க, பொண்ணும் அப்பாவும் பார்ட்னரா போவாங்க. இது எல்லார் வீட்டுல நடக்கிற விஷயம். ஏதாவது நூத்துல ஒன்னே ஒண்ணுதான் அம்மாவும் பொண்ணும் ஒன்னா இருக்கும், அது அதிசயமான ஜென்மமா இருக்கும். ஆனா இயற்கையினுடைய இந்த பிரபஞ்சத்தினுடைய நீதி என்னன்னா அம்மாவும் பிள்ளையும் தான் பார்ட்னரா இருப்பாங்க, அப்பாவும் பொண்ணும் தான் பார்ட்னர் இருப்பாங்க. இதுதான் வந்து பிரபஞ்சத்தினுடைய அமைப்பே அப்படித்தான். அப்போ போராட்டம் எங்க வருதுன்னு பாத்தீங்கன்னா மனசுக்கும் அறிவுக்கும் தான் வருது. மனசு சொல்லும், நீ அந்த அதை குடு, பக்கத்து வீட்டுல உன்னுடைய ஃப்ரெண்டு கேக்குறா இல்லையா, அவளுக்கு வந்து நீ பணத்தை கொடுன்னு மனசு சொல்லும். ஆனா அறிவுன்னு சொல்லும், ஏய் குடுக்காதடி, நீ குடுத்தீன்னா அவ பணத்தை திருப்பி தர மாட்டா, ஏமாத்திடுவா, நீ ஏன் இதை செய்யற அப்படின்னு அது அறிவு சொல்லும். அப்போ மனசு சொல்றதை கேட்கிறதா அறிவு சொல்றதை கேட்கிறதா? இதுல எது சரியா முடிவு எடுக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு சில காரியங்களுக்கு அறிவுபூர்வமான முடிவுகளை எடுக்க வேண்டும், ஒரு சில காரியங்களுக்கு மனசு பூர்வமான மனசு சம்பந்தப்பட்ட விஷயமான முடிவு எடுக்க வேண்டும். அப்போ இந்த மனசுக்கும் அறிவுக்கும் போராட்டத்துல இருந்து நம்ம எப்படி வெளியே வரணும் போது அதுதான் சரணாகதி. நான் அழகா சொல்லுவேன், ஒரே ஒரு சரணாகதின்ற ஒரு வார்த்தையில எத்தனை விஷயங்களை கொண்டு வரலாம் தெரியுங்களா? ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு கூட சரணாகதி தேவை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னே அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு சரணாகதி வேணும், ஒரு குடும்ப வேணும்னா சரணாகதி வேணும், ஒரு வேலையை ஜெயிக்கணும்னா சரணாகதி வேணும், ஒரு நாய்கிட்ட கூட சரணாகதி வேணும், ஒரு பூனை கிட்ட கூட சரணாகதி வேணும். சரணாகதின்றதுக்கு எல்லாத்துக்குமே பொருந்தும். ஆனா சரணாகதிக்கு நம்ம என்ன ஆயிரும், நம்ம சரியான முறையில தகுதியை நம்ம வளர்த்துக்கிறது இல்லை. நமக்குள்ள ஒரு கர்வம்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆணவம்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆணவம் அதை தான் சாத்தான்னு சொல்லுவான் இன்னொருத்தன். சாத்தான்னு இன்னொருத்தன் சொல்லுவான். அவனே சாத்தான் மாதிரி தான் இருப்பான், சொல்றவனும் சாத்தான் மாதிரி தான். ஏன்னா அதுக்கு விளக்கம் கொடுக்க தெரியாது அவனுக்கு. அந்த ஆணவமும் அகம்பாவமும் தான் நமக்கு என்ன ஆகுது, எதிரியா வந்து நிக்குது. ஒரு சின்ன பையனா இருப்பான், இல்ல வீட்டுல தம்பியா கூட இருக்கலாம், இல்ல அம்மாவா கூட இருக்கலாம், இல்ல தங்கச்சியா இருக்கலாம், இல்ல மாமியா இருக்கலாம். ஒரு சின்ன விஷயம்தான், அவங்க கிட்ட போய் மனசு விட்டு மன்னிப்பு கேட்கறதுக்கு என்ன தடையா இருக்கு? அகம்பாவம் தடையா இருக்கும். ஒரே வார்த்தை மன்னிச்சுன்னா பிரச்சனை முடிஞ்சு போச்சு. நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது?
இப்படியே பேசி பேசி எத்தனையோ அண்ணன் தம்பி குடும்பம்லாம் இன்னைக்கு நடுத்தருவில் நிக்குது. சண்டை சச்சரவுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? அறிவும் மனசும் தான் போராட்டம். அப்ப அந்த அறிவும் மனசையும் எப்படி நம்ம என்ன பண்ணணும்? ஒண்ணும் பண்ண வேணாம், சரணாகதி. ரொம்ப அழகா எனக்கு இதுக்கு சமயம் இல்லைன்னு போயிட்டு இருக்கு. நடக்கிறது எல்லாமே அந்த பெருமாள் என்ன பண்ணுவான் தெரியுங்களா? திட்டமிட்ட எல்லாத்தையும் நடத்துவான். ஆனா அதை புரிஞ்சிக்கிற அளவுக்கு நமக்கு பக்குவம் கிடையாது, அதை யோசிக்கிற அளவுக்கு நம்ம மனநிலை கிடையாது. அவசரப்பட்டு நம்மளே ஒரு முடிவு எடுத்துருவோம். அப்புறமா சொல்லுவோம், ச்சே அமைதியா இருந்தாவே நல்லா இருந்திருக்கும் போல இருக்கு. அப்போ உங்களுடைய மனசையும் உங்களால என்ன பண்ண முடியல, புரிஞ்சிக்க முடியல. அறிவையும் உங்களால என்ன பண்ண முடியல, உங்களால புரிஞ்சிக்க முடியல. அறிவையும் புரிஞ்சிக்க வேணாம், மனசையும் புரிஞ்சிக்க வேணாம், ரெண்டுத்தையும் தூக்கி ஓரம் போட்டுட்டு என்ன பண்ணலாம்? பகவான் கிட்ட சரணாகதின்ற அந்த பகவான் கிட்ட சரணாகதி ஆனீங்கன்னா அறிவும் ஒழுங்கா வேலை செய்யும், மனசும் ஒழுங்கா வேலை செய்யும். அப்போ மனசு சொல்ற விஷயத்த எப்படி பிரிச்சு பாக்குறது, அறிவு சொல்ற விஷயத்த எப்படி பிரிச்சு பாக்குறது? பகுத்தறிவு, பகுத்தறிவுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? நம்ம ஊர்ல நிறைய பகுத்தறிவு சிந்தனையாளர்கள்லாம் இருப்பாங்க. அந்த பகுத்தறிவு சிந்தனையாளர்கள்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா, சாமியே வணங்காதவன், கடவுளை வணங்காதவர்கள்லாம் பகுத்தறிவு சிந்தனையாளர்கள் சொல்லுவாங்க. உண்மையா பார்த்தா அவன் தான் அதிகமா சாமி கும்பிடுவான், ஆனா வெளியே மட்டும் தெரியாது. பகுத்தறிவுனா என்ன தெரியுங்களா? ஒரு விஷயத்த பகுத்து அறிகிறது தான் பகுத்தறிவு. ஒரு காரியத்தை, ஒரு விஷயத்தை பகுத்து அறிஞ்சு பார்க்கணும். இது நல்லதா கெட்டதா, இது செய்யலாமா வேணாமா, இது சரியா தப்பா, இது உண்மையா பொய்யா, இதுல நடக்கக்கூடிய விஷயங்கள் நியாயமானதா, இது உண்மையானதா இருக்கா, இத பகுத்து பார்க்கறது தான் பகுத்தறிவு. சாமி இல்ல இதெல்லாம் கும்பிடுறதெல்லாம் பகுத்தறிவு கிடையாது. அப்படி சாமி இல்லைன்னு இன்னைக்கு சொன்னவங்களாம் இன்னைக்கு சாமி கும்பிடுறானுங்க. அது தெரியுமா உங்களுக்கு? இல்லைன்னு சொன்னவன் தான் அதிகமா சாமி கும்பிடுறான். இருக்குன்னு சொல்றவனை காட்டிலும் இல்லைன்னு அதிகமா சாமி கும்பிட்டு இருக்கான். அதனால மனசுக்கும் அறிவுக்கும் தான் இந்த போராட்டம். மனசையும் அறிவையும் என்ன பண்ணணும்? பகுத்தறியணும். அப்போ ஒரு பிரச்சனை வரும்போது அந்த நேரத்துல நீங்க என்ன பண்ண தெரியுங்களா? யாரு சம்பந்தப்பட்டவங்களோ அவங்க கிட்ட அந்த போன் பேசக்கூடாது. கொஞ்ச நேரம் அந்த பிரச்சனையை தூக்கி ஓரமா போடணும். கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கணும். ஒரு நாள் தூங்கி எழுந்துட்டு அதுக்கப்புறம் யோசிங்க, அது கண்ணுக்கே தெரியாது. அந்த உடனே உடனே சீக்கிரமா சுட்டோட சூடா முச்சிடணும்னுவாங்க. ஒரு விஷயம் நடந்தா உடனே அவங்களுக்கு போனை போட்டு கேட்டு ஏன் பண்ண, எதுக்கு பண்ண, ஏன் பேசுன, எது என்ன ஒரு போராட்டம். முன்னெல்லாம் சண்டைலாம் கிடையாது. இப்பெல்லாம் பக்கத்து வீட்டு சண்டைலாம் யாரெல்லாம் எல்லாம் காலம் மாறி போச்சு. முன்னெல்லாம் என்னுடைய நான்லாம் சின்ன வயசுல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா பக்கத்து வீட்டு எதிர் வீட்டுல வெளியே வந்து கத்தின்னு சண்டை போடுவாங்க. இப்பெல்லாம் ஒன்லி வாட்ஸ்அப் ஃபைட்.
வாட்ஸ்அப் ஃபைட்டு, வாட்ஸ்அப்ல தான் சண்டை, சோசியல் மீடியால தான் சண்டை, அதுல ரொம்ப டெக்னிக்கான சண்டை. அவனை திட்டணும், ஆனா அவனை திட்டின மாதிரியே இருக்கக்கூடாது. அதுக்கு ஒரு மெசேஜ் சம்பந்தப்பட்டவங்களுக்கு மட்டும் வலிக்கும். அந்த சம்பந்தப்பட்டவன் அவன் ஒரு முட்டாள் என்ன பண்ணுவான், போன் பண்ணி கேட்பான், நீ ஏன் இப்படி மெசேஜ் போட்ட, நீ ஏன் இப்படி போட்ட? சில அறிவாளிகளா இருக்காங்க, என்ன போடணும்னு தெரியாமையே போட்டுட்டு எல்லாம் திட்டு வாங்குறவங்களா இருப்பாங்க. குட் நைட்டுக்கெல்லாம் வேற மெசேஜ் போட்டு திட்டு வாங்குறவங்களா இருக்காங்க. என்ன பண்றது? அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன வரும், மனசு அலைய விடுறோம், அறிவு அலைய வரும். விடுங்களேன், நடக்கிறது தான் நடக்க போகுது, கிடைக்கிறது தான் கிடைக்க போகுது, ஒன்னும் எதையும் மீறி எதுவும் நடக்க போகுது இல்ல. என்ன நடக்குமோ அதை பெருமாள் நடத்த போறான், என்ன கிடைக்குமோ அது நடக்க தான் போகுது, கிடைக்க தான் போகுது. எதுக்கு அவசரம்? 10 மாசம் ஆனா 9வது மாசம் நம்ம 25வது நாள் 27வது நாள் குழந்தை பிறக்க தான் போகுது. 3ஆம் மாசத்துல இருந்து 4ஆம் மாசத்துல இருந்து வயித்தை தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்து போறோமா? அதுக்குன்னு ஒரு நேரம், அந்த டேட் என்னவோ அந்த டேட்டு தான். அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை சம்பவங்களும் அத்தனை